Tamil Panchangam March 7, 2025. மாசி 23. நட்சத்திரம் அதிகாலை 12 மணி 5 நிமிடம் வரை ரோஹிணி. இரவு 11 மணி 32 நிமிடம் வரை மிருகசீரிடம். பின்னர் திருவாதிரை. திதி பகல் 9 மணி 19 நிமிடம் வரை அஷ்டமி. பின்னர் நவமி. நல்ல நேரம் காலை 9 மணி முதல் 10 மணி வரை. மாலை 4 மணி 30 நிமிடம் முதல் 5 மணி 30 நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் அதிகாலை 12 மணி 15 நிமிடம் முதல் 1 மணி 15 நிமிடம் வரை. மாலை 6 மணி 30 நிமிடம் முதல் 7 மணி 30 நிமிடம் வரை. பிரம்ம முகூர்த்தம் அதிகாலை 4 மணி 47 நிமிடம் முதல் 5 மணி 35 நிமிடம் வரை. ராகு காலம் பகல் 10 மணி 51 நிமிடம் முதல் 12 மணி 19 நிமிடம் வரை. குளிகை காலை 7 மணி 53 நிமிடம் முதல் 9 மணி 22 நிமிடம் வரை. யமகண்டம் பகல் 3 மணி 17 நிமிடம் முதல் 4 மணி 46 நிமிடம் வரை. சந்திராஷ்டமம் விசாகம். நன்றி, வணக்கம்.